என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் நரசிம்மர் நான் கடுங்கோபத்தில் உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய எதிரியை அழித்துவிட வந்திருக்கின்ற இந்த அப்பாவை தாமதிக்காமல் நீ உள்ளே அழைக்க வேண்டும். நீ நினைக்கலாம், அப்பா என்னுடைய எதிரியை அழிக்க வேண்டும் என்றால் நீ அவர்களின் இல்லத்திற்கு செல்லாமல் என் இல்லத்தின் வாசலுக்கு எதற்காக வந்திருக்கிறாய் என்று. என் குழந்தையே, நான் உன் இல்லத்தில் இருந்தே அவர்களின் கதையை முடிக்க வந்திருக்கின்றேன். சர்வ சாதாரணமாக என்னை எண்ணி உனக்கு இவர்கள் கொடுத்த கஷ்டங்களுக்கு அவர்களுக்கு நான் கொடுக்க போகின்ற தண்டனை என்ன என்பது உனக்கு தெரிய வேண்டும் அல்லவா? எல்லாமும் உன் கண் முன்னால் நடந்தேற வேண்டும். நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் உனக்கு பதில் கிடைக்க வேண்டும். அவர்களுக்கு நான் தண்டனையை கொடுத்து சென்று விட்டாயானால் உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று தெரியாமல் போய்விடும். அவர்கள் செய்த தவறுக்காகத்தான் அவர்கள் தண்டனை அடைந்திருக்கிறார்கள் என்று உனக்கு புரியாமல் போகும். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு சில விஷயங்களை எல்லாம் தெளிவில் கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் எப்பொழுதும் சரியான புரிதலோடு அப்பாவின் ஆசிகளோடு நீ ஒவ்வொன்றை அடியெடுத்து வைக்க வேண்டும். யார் என்ன நினைக்கிறார்கள், எப்பேற்பட்ட கஷ்டங்களை கொடுக்கிறார்கள், சுற்றி வந்து சுற்றி வந்து வேண்டும் என்றே உன் மனதை எந்த நிலையில் அழிக்கிறார்கள் என்பதை எல்லாம் நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாயானால் வேண்டுமென்றே உன் வாழ்க்கையில் துன்பங்களை கொடுத்தும் உன் கண்ணீரை கண்டு உன் முன்னால் வேதனைப்படுவது போல நடித்து காலத்தை ஓட்டி கொண்டிருக்கிறார்கள் சிலர். என் பிள்ளையே, இந்த அப்பாவின் அன்பு பிள்ளை அல்லவா? இந்த வாழ்க்கை தருவதை எல்லாம் என்னவென்று சர்வ நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற துரோகங்களை வேறெருக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது. ஒருவருக்கு கஷ்டங்களை கொடுக்கும் பொழுது அதிலிருந்து அதனால் என்னென்ன பாதிப்புகள் வரும் என்பதை எல்லாம் யோசித்து தான் ஒருவர் அந்த கஷ்டத்தை கொடுக்கிறார். அப்படியானால் இந்த கஷ்டத்தை அனுபவிக்கும் போது நீ படுகின்ற வேதனைகள் எதையுமே நீ எப்பொழுதுமே மறக்க கூடாது. நாளை சூழ்நிலைகள் மாறும் பொழுது மீண்டும் அவர்களோடு பேசுகின்ற நிலை வரும் பொழுது அவர்களோடு நீ பேசிக்கொண்டிருக்க கூடாது. அதற்காகத்தான் உன் அப்பா இதையெல்லாம் ஞாபகத்தில் வைத்திருக்க சொல்கின்றேன். சில நேரங்களில் இதையெல்லாம் மறந்து மீண்டும் பழையபடி அவர்களோடு பேச தொடங்கி விடுகிறாய். அதனால் அவர்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஏனென்றால் கஷ்டத்தை கொடுத்தது தானே அவர்கள், அனுபவித்தவர்கள் தானே, அது காலத்திற்கும் மறக்காமல் இருக்கும். அதனால் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இது போன்ற விஷயங்களை எல்லாம் சரியான புரிதலில் கொண்டு வந்து அப்பா சொல்கின்ற வார்த்தைகள் எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நடக்கும், நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென நான் எதையெல்லாம் செய்ய நினைத்து தோற்று போனேன் என்பதையும் இந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். முன்பெல்லாம் இந்த அப்பாவின் உதவியை மட்டுமே நம்பிக்கொண்டிருந்த என் பிள்ளை இடையில் வந்த சில மனிதர்களை நம்பி உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை துளைத்து விட்டாய். அந்த நொடி பொழுதில் இந்த அப்பா உனக்கு அந்த துன்பத்தில் இருந்து மீட்டெடுக்க பல முயற்சிகளை செய்த பொழுதெல்லாம் நீ மீண்டும் மீண்டும் அவர்களை மன்னித்து உன் வாழ்க்கையில் சேர்த்து கொண்டாய். இப்பொழுது ஒட்டு மொத்தமாக வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத அளவிற்கு மிக பெரிய துன்பத்தை கொடுத்து விட்ட பிறகுதான் மீண்டும் அவர்களை நினைவு கூறுகின்றாய். அப்படியானால் இவர்கள் எப்பொழுதும் திருந்துவதில்லை. எந்த சூழ்நிலை வந்தாலும் மீண்டும் மீண்டும் வந்து அவர்கள் வேதனைகளை கொடுக்கத்தான் போகிறார்கள். ஆனால் என் பிள்ளை, நீ என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு நொடி யோசித்திருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நீ சிந்தித்திருக்க வேண்டும். அவர்களுக்கு மன்னிப்பினை கொடுக்க கொடுக்க உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களும் உன்னை விட்டு விலகி சென்று கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, தெய்வமே உனக்கு உதவி செய்ய வந்தாலும் ஒரு அடி பின்வாங்கி நிற்கக்கூடிய நிலைதான் ஏற்படுகின்றது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டத்திலிருந்து மீண்டு வர வேண்டிய நேரம் உனக்கு வந்து விட்டது. இத்தனை நாளும் நீ பட்ட துன்பத்திலிருந்து தெளிவு பெற வேண்டிய நேரம் உனக்கு வந்து விட்டது. எல்லா விஷயங்களையும் தாண்டி உனக்கென நான் தரப்போகின்ற உண்மைகளை சரியென ஏற்றுக்கொண்டு நீ நிச்சயமாக இனி இந்த ஆபத்திலிருந்து மீட்டெடுக்க வேண்டும். தானாக சென்று சிக்கும் பொழுது அப்பா உனக்கு அறிவுரைகளைத்தான் வழங்க முடியும். மீண்டும் மீண்டும் அதையே செய்து கொண்டிருந்தாயானால் உன்னை காப்பாற்ற யாராலும் வர முடியாது என்பதை புரிந்து கொள். என் குழந்தையே, இந்த அப்பா என்றும் உனக்கு துணையாக நிற்கும் தெய்வம் அல்லவா? உன் இல்லத்திற்குள் வருகின்ற தீய வினைகளை எல்லாம் நான் விரட்டி அடிப்பேன். ஆனால் வேண்டுமென்றே நீயாகவே அழைத்து வரக்கூடிய தீய வினைகளை நான் என்ன செய்ய முடியும்? அவர்களின் குணங்களில் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதையும் தெரிந்துவிட்ட பிறகு மீண்டும் மீண்டும் அவர்களை நீ அழைத்து வருகிறாய் அல்லது அவர்களை உன்னுடைய வாழ்க்கைக்குள் கொண்டு வருகிறாய் என்றால் நிச்சயமாக இதனால் உன் வாழ்க்கையில் பின் விளைவுகள் அதிகமாக இருக்கும் என்பதை சற்று நீ உணர வேண்டும்.
உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான வாழ்க்கையில் உனக்கான தேவைகள் எல்லாம் அங்கே நிறைவேறாமல் தவிக்கும் பொழுது சுற்றி இருக்கின்ற இவர்களினுடைய தொல்லை உனக்கு வாழ்க்கையில் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஏதாவது ஒரு கட்டத்தை நாம் நகர்த்தி செல்ல மாட்டோமா, ஏதாவது ஒரு விஷயத்தில் நாம் அடுத்த நிலையை அடைந்துவிட மாட்டோமா என்று நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தையே, எக்காரணம் கொண்டும் நீ இந்த அப்பாவின் வாக்கினை கேட்காமல் சென்று விடாதே. ஆபத்து அதிகமாக சூழ்ந்து வந்துள்ளது. அதனை உணர்த்துவதற்காகத்தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். எல்லா விஷயங்களையும் நான் கண்காணித்துக் கொண்டு தான் இருக்கின்றேன். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்று நான் தேடி தேடி பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது, எந்த விஷயத்தை உன்னிடத்திலிருந்து எடுத்தது என்பதனை எல்லாம் புரிந்து கொள். உனக்கான நல்ல நேரத்தை நான் உன்னை சுற்றி உருவாக்கி கொண்டு தான் இருக்கின்றேன். முதலில் அதை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த நேரம், இந்த வாழ்க்கையில் இனி எதுவுமே உனக்கு நிரந்தரம் இல்லை என்று நீ நினைக்க தொடங்கிவிட்டாய். நிச்சயமாக எதுவாக இருந்தாலுமே நிரந்தரம் இல்லாத வாழ்க்கைத்தான். இதற்கு இவர்கள் கொடுக்கின்ற துன்பங்களை பார்க்கும் பொழுது வாழ்க்கை என்பது ஒரு முறை தானே, நாம் சந்தோஷமாக வாழ நினைக்கும் பொழுது எதற்காக இவர்கள் மேலும் மேலும் வந்து நமக்கு துன்பங்களை கொடுக்கிறார்கள் என்கின்ற எண்ணம் உனக்குள் உருவாகின்றது அல்லவா? இந்த எண்ணங்களை எல்லாம் சரி செய்து விட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நல்லபடியான மாற்றங்களை தர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எல்லாவற்றையும் தாண்டி உனக்கென நான் செய்ய நினைக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் சரியான தருணத்தை எதிர்நோக்கி இந்த வாழ்க்கையின் வெற்றி உனக்கு உறுதி செய்யப்படும் என்பதை நீ கட்டாயமாக புரிந்து கொள்வாய். இந்த அப்பா உன் இல்லத்தில் இருந்து அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை என்னவாக இருக்கும் என்று யோசிக்கிறாயா? என் பிள்ளையே, எந்த ஒரு நிலையை நீ அடைய வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு உன்னை சுற்றி சுற்றி வந்தார்களோ, எந்த ஒரு விஷயத்திற்காக நீ கண்ணீர் வடிக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அந்த விஷயத்தை நான் அவர்களுக்கு நடத்துகிறேன். கஷ்டம் என்றால் என்ன, ஏமாற்றம் என்றால் என்ன, வாழ்க்கையில் சோதனைகள் என்றால் என்ன, மற்றவர்களை நம்புவதால் ஏமாற்றத்திற்கு என்ன பலன், அனைத்தையும் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி உனக்கு இந்த பிரச்சனைகளை உனக்கு கொடுக்க புறப்பட்டு வந்தார்களோ அதுபோல அவர்களின் வாழ்க்கையிலும் இது போன்ற பிரச்சனைகளை கொடுப்பேன். எதற்கும் என் குழந்தை சற்றென்று கலங்கி விடாதே. அப்பா இருக்கும் வரை எந்த சூழ்நிலையிலும் எந்த விஷயத்திற்காகவும் நீ பயந்து நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற உன் அப்பா உன் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்களையும் எதிர்பாராத நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுப்பேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என்னை நம்பி வந்துவிட்ட என் பிள்ளையை நான் ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். உனக்கென்று இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் இருக்கிறது என்பதை எனக்கு நன்றாக தெரியும். இதுவெல்லாம் நீ பெற நினைக்கிறாய் என்பதும் தெரியும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி உனக்கென நான் கொடுக்க நினைக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல உண்மைகளை வெளிக்கொண்டு வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இத்தனை நேரமும் உன் அப்பா சொல்கின்ற விஷயங்கள் உனக்கு புரிந்ததா? இந்த அப்பா உன் வாழ்க்கையில் என்ன நடத்த போகிறேன் என்று தெரிந்ததா? என் தங்கமே, நான் உன் வாழ்க்கையில் பல விஷயங்களை சாதிக்க நினைக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கென பல நன்மைகளை நான் நிச்சயமாக கொடுக்க நினைக்கின்றேன். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான பல விஷயங்களை கொடுக்க நான் முயற்சி செய்கின்றேன். நம்பிக்கை கொண்டு என் பிள்ளை நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாளில் உனக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தின் பார்வை உனக்கு நேரடியாக கிடைக்கிறது. இந்த எதிரியின் துரோகங்களும் உன்னை விட்டு நிச்சயமாக அழியும் தருணமும் வந்துவிட்டது. உன்னுடைய மனதிற்குள் நீ நிறுத்தி வைத்துக்கொள். இந்த அப்பாவின் ஆட்டம் ஆரம்பித்து விட்டால் அவர்களின் ஆட்டம் நிச்சயமாக அடங்கிவிடும். இத்தனை நேரமும் என் பிள்ளையே அப்பா சொன்ன வார்த்தைகள் உன் மனதிற்குள் பதிந்திருக்கிறது என்றால் நிச்சயமாக நான் சொன்னது போல உன் வாழ்க்கையில் ஒரு அதிரடி மாற்றம் நடக்கும். உன் அப்பா உன் இல்லத்தில் அமர்ந்து கொண்டே செய்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு மிக பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். நல்ல நேரம், நல்ல மாற்றம், நல்லதொரு நிலை என்று உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக நான் மாற்றி கொடுக்கின்றேன். எப்பொழுதும் போல மன மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் போல சந்தோஷத்தோடும் என் பிள்ளை நீ வளம் பெற வேண்டும். எந்த இடத்திலும் உன்னுடைய நம்பிக்கையை நீ இழந்துவிடக்கூடாது. உன்னுடைய தம் நம்பிக்கை ஒன்றுதான் உன்னை எந்த இடத்திலும் நிற்க வைக்கும் என்பதை நீ புரிந்து கொள். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உனக்கு நான் கொடுக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன்னை ஏதாவது ஒரு வகையில் நல்வழிப்படுத்துவதற்காக தான் என்பதை நீ உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை தேடி வந்து உன்னுடைய வெற்றியை யாரேனும் பறிக்க நினைக்கிறார்கள் என்றால் அந்த நேரத்தில் தான் என் பிள்ளை நீ விழித்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கும் என்றும் நீ சரியானதை பெற்றுக்கொள்வாய். அப்பா இருப்பதை நினைத்தாலே போதும், சுற்றி இருக்கின்ற பயமெல்லாம் சுழன்றடித்து ஓடிவிடும். அதனால் என் பிள்ளையே, அப்பாவை உன் இல்லத்தில் நிலைத்திருக்கச் செய்ய என்றும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மைகளை உணர்ந்து உன்னை சுற்றி வருகின்ற துன்பங்கள் உன்னை விட்டு ஓடுகிறது என்பதை புரிந்து கொள். நீ என்ன நினைத்தாலும் இந்த அப்பா உனக்கு உறுதுணையாக நிற்பேன். உனக்கு என்றும் துணை இருப்பேன். இந்த நரசிம்மரின் அன்பும் ஆசீர்வாதமும் என் பிள்ளைக்கு என்றென்றைக்கும் கிடைத்து கொண்டே இருக்கும். நல்லதே நடக்கும்.